பயம் முன்னாடி வந்துருச்சுன்னா நமது பாதி பலத்தை நம்ம இழந்து விடுவோம். இன்னைக்கு நிறைய பேர் சமூகத்துல முகமூடி போட்டுக்கிட்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீதியும் அநீதியும் ஒன்றுக்கொன்று எதிரானவை. கடவுள் என்னோடு இருக்கிறார் அப்படிங்கிற உணர்வு வந்து விட்டது என்றால் எதிர்காலத்தை நினைச்சு ஏன் பயப்படுவோம்? மாதா தொலைக்காட்சி நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் என் அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் அன்பிற்குரியவர்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். உறவுகள் மேம்பட என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மனிதன் என்பவன் உணர்வுகளின் கூட்டமைப்பு. ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே மனிதர்களாகிய நமக்குள் உணர்வுகளை கிளறிக்கொண்டே இருக்கின்றன. சில உணர்வுகள் உறவுக்கு உதவக்கூடிய உணர்வுகளாக இருக்கின்றன. வேறு சில உணர்வுகள் உறவை சீர்குலைக்கக்கூடியவையாக, உறவுக்கு பாதகம் விளைவிக்கக்கூடியவையாக, உறவுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடியவையாக இருக்கின்றன. கோபம், எரிச்சல், பொறாமை, கவலை முதலியவை உறவை சீர்குலைக்கின்றன என்பது நாம் அறியாத ஒன்று அல்ல. கடந்த உரையில் இப்படிப்பட்ட உணர்வுகளுக்கு பின்னால், அதாவது கோபம், எரிச்சல், கவலை, பொறாமை, பழிவாங்குதல் இவற்றிற்கு பின்னால் பயம் என்கிற உணர்வு இருப்பதை பற்றி பார்த்தோம். எனவே பயம் என்கின்ற இந்த ஒரு உணர்வு ரூட் இமோஷன், வேறாக இருக்கின்ற உணர்வு. இந்த உணர்வு தான் பல உணர்வுகளுக்கு பிறப்பிடமாக இருக்கிறது என்று பார்த்தோம். பயம் என்று சொல்லுகிற பொழுது எதிர்காலத்தை பற்றிய பயம், சாவை பற்றிய பயம், சமூக மதிப்பை பற்றிய பயம், சக மனிதர்களை பற்றிய பயம், வாழ்க்கையில் தோற்று விடுவோமோ என்கிற பயம் என்று பல வகையான பயங்களை பற்றி பார்த்தோம். எனவே இந்த பயத்தை பற்றி ஒரு தெளிவு இல்லாமல், பயத்தை வெற்றி கொள்ளாமல் மற்ற உணர்வுகளை வெற்றி கொள்ள இயலாது என்பதையும் பார்த்தோம். இந்த ஒரு பின்னணியில் பயத்தை பற்றிய இன்னும் ஒரு சில புரிதல்களை நாம் பெற்றுக்கொள்ள முயற்சி எடுப்போம். கடந்த உரையிலேயே சொன்னேன், பயம் என்பதுதான் மிக முக்கியமான வேறாக இருக்கின்ற உணர்வு. எனவேதான் விவிலியம் அடிக்கடி அஞ்சாதே என்கிற வார்த்தைகளை நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. காரணம், அச்சம்தான் வேறு பல உணர்வுகளுக்கு அடிப்படையான காரணமாக இருக்கிறது. இந்த பயம் இருக்கின்ற இடத்தில் உறவு இருக்க முடியாது என்பது மிக தெளிவாக அறிந்த உண்மை. ஒருத்தரை பார்த்து பயந்துகிட்டு இருந்தோம்னா அங்கு எப்படி அவரை அந்நபரை அன்பு செய்ய முடியும்?
புனித யோவான் தான் எழுதிய முதல் திருமுகம் 4வது பிரிவு 17வது வசனத்தில் இவ்வாறு சொல்கிறார்: நிறை அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை. அச்சம் இருக்கின்ற இடத்தில் நாம் யாரையும் அன்பு செய்ய முடியாது. அச்சமானது ஒரு நபரை எவ்வாறு தவிர்ப்பது என்பதைத்தான் நம்ம கற்றுக் கொடுக்கிறதை ஒழிய அந்த நபரை எவ்வாறு அன்பு செய்வது என்பதை கற்றுக் கொடுக்க இயலாது. எனவே முதலாவதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், இந்த அச்சம் இருக்கின்ற இடத்தில், பயம் இருக்கின்ற இடத்தில் ஒரு நல்ல உறவு இருக்க முடியாது. பல நேரங்கள்ல நம்ம குடும்பங்கள்ல அச்சத்தை ஏற்படுத்தி பயத்தை ஏற்படுத்தி உறவை கட்டி எழுப்ப முயற்சி எடுக்கின்றோம். ஒரு சில பேர் கேட்பீங்க, விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே தெய்வ பயமே ஞானத்தின் தொடக்கம், கடவுளை பார்த்து பயப்பட வேணாமா? கடவுளை பார்த்து பயந்தோம் என்றால் நிச்சயமாக அவரோடு உறவு என்பது சாத்தியம் கிடையாது. அப்படி என்றால் விவிலியம் ஏன் தெய்வ பயம் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறது? இங்கு பயம் என்கிற வார்த்தையை இயேசு கடவுளை பார்த்து பயப்பட வேண்டும் என்கிற அர்த்தத்தில் அல்ல, மாறாக அவரது உண்மை தன்மையை புரிந்து கொண்டு அவர் மட்டில் நாம் மதிப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்கிற ரீதியில் தான் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே முதலாவதாக பயம் என்பது உறவிற்கு எதிரானது. இரண்டாவதாக பயம் என்பது நமது தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் எதிரானது என்கின்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பயம் நிறைய இருந்தோம்னா வளர மாட்டோம். இந்த சமூகம் என்னை பத்தி என்ன பேசும், மற்றவங்களாம் எனக்கு எதிராக சதி செய்து கொண்டிருக்கிறார்களோ என்றெல்லாம் பயந்து கொண்டிருக்கின்ற மனிதர் தன்னுடைய உண்மைத்தன்மையை உணர மாட்டார், வளர்ச்சியும் காண மாட்டார். ஒரு ரெண்டு உதாரணங்களை பார்க்கலாம். ராமாயணத்தில் வாலி என்கிற ஒரு கதாபாத்திரம் ராமருக்கு உதவியாக இருந்தவர். ஒரு காலகட்டத்தில் ராமர் வாலியவை கொல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இப்ப ராமர் வாலியை எவ்வாறு கொன்றார்? மறைந்திருந்து கொன்றார். இதை பார்க்கின்ற பொழுது ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இது போர் தர்மத்திற்கு எதிரானது, ஒரு எதிரி எவ்வாறு கொல்ல வேண்டும், நேருக்கு நேர் நின்றுதான் கொல்ல வேண்டும். ஆனால் ராமர் மறைந்திருந்து கொன்றார் என்றால் இவர் என்ன அவதார புருஷன் என்கிற ஒரு கேள்வியை எழுப்புபவர் உண்டு. ஆனால் ராமர் இவ்வாறு மறைந்திருந்து வாலியை கொன்றதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்ன காரணம்? வாலி ஏற்கனவே கடவுளிடமிருந்து ஒரு வரம் பெற்றிருந்தார். என்ன வரம் பெற்றிருந்தார்? தனக்கு எதிராக யார் சண்டைக்கு வந்தாலும் சண்டைக்கு வருபவருடைய பாதி பலம், ஒருத்தர் சண்டைக்கு வந்து முன்னாடி நின்றார்னா அவருடைய பாதி பலம் வாலிக்கு வந்து விடுமா. யாரு சண்டைக்கு வந்தாலும், கடவுளே சண்டைக்கு வந்தாலும் பாதி பலம் வாலிக்கு வந்துவிடும். இதுதான் அவர் கொடுக்கப்பட்ட வரம். இப்ப ராமர் வாலிக்கு முன்பாக சண்டைக்கு வந்தால் என்ன நடக்கும்? ராமருடைய பாதி பலம் வாலிக்கு வந்துவிடும். அப்ப வாலியினுடைய பலமும் இருக்கிறது. இறுதியில் யார் வெற்றி பெறுவா? நிச்சயமாக வாலிதான் வெற்றி பெறுவார். எனவேதான் அவர் வாலிக்கு முன்பாக தோன்றாமல் மறைந்திருந்து கொன்றார் என்பது ஒரு இலக்கிய குறிப்பு. இதை எதுக்கு சொல்றேன்னா, இந்த பயம் என்பது வாலி மாதிரி வாழ்க்கையில.
பயம் முன்னாடி வந்துருச்சுன்னா நமது பாதி பலத்தை நம்ம இழந்து விடுவோம். சின்ன உதாரணம், தரையில நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 100 மீட்டர் தொலை ஒரு 2 செங்கல் அப்படி வரிசையை அடுக்கி தரை மீது நடக்க சொன்னா நடந்துருவோம். இதே அளவுக்கு 2 செங்கற்களுக்கு அளவுக்கு ஒரு 2 கட்டடங்களுடைய முதல் மாடியிலிருந்து ஒரு பாலம் போல கட்டப்பட்டால் அதன் மீது நடப்போமா? நடக்க மாட்டோம். தரையில் விழாமத்தால் நடந்தோம், காரணம் அங்கு பயம் இல்லை. ஆனால் மேலே அதே அளவிற்கு குறுகிய அளவிற்கு பாலம் இருக்கிற பொழுது நடப்பது கடினமான ஒன்றாக இருக்கிறது. பயம் நம்மை விழத்தாட்டுகிறது. எங்கு அதிக பயம் இருக்கிறதோ அங்கு வளர்ச்சி என்பது இருக்க முடியாது. இன்னும் ஒரு உதாரணம் என்று சொல்லலாம், கதை என்று சொல்லலாம். ஒரு அரசன் இருந்தான், மிக கொடுங்கோல் அரசன். யாரெல்லாம் தனக்கு எதிராக சதி செய்கிறார்கள் என்று எண்ணுகின்றானோ அவர்களை எல்லாம் அவன் சிறையில் அடைத்து விடுவானாம். இப்படிப்பட்ட அரசன் ஒரு நாள் என்ன செய்தான், ஒரு இளைஞன் தனக்கு எதிராக செயல்படுவதாக கேள்விப்பட்டு அவனை சிறையில் அடைத்தானாம். இது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு, தவறான குற்றச்சாட்டின் அடிப்படையில் சிறையில் அந்த இளைஞனை இந்த அரசன், கொடுங்கோல் அரசன் அடைத்தான். அவனது பெற்றோர்கள் அரசனிடம் சென்று, எங்கள் மகன் எந்த தவறும் செய்யவில்லை, அவனை விடுவித்து விடுங்கள் என்று கேட்ட பொழுது அவன் கொஞ்சம் கூட மனம் இறங்கவில்லையா. மீண்டும் மீண்டும் இந்த பெற்றோர்கள் அழுது புரண்டதன் காரணமாக அந்த அரசன் கொஞ்சம் மனம் இறங்கி வந்து இப்படிப்பட்ட ஒரு செயலை முன்வைத்தானா. சரி, உங்கள் பையனுக்காக நீங்க அழுகிறீங்க, நீங்க ரொம்ப அழுகிறத பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் மனம் இறங்குகிறது. நான் செய்கின்ற ஒரு காரியத்தை நான் சொன்னபடி செய்தீர்கள் என்றால் உங்களுடைய மகனை விடுவித்து விடுகிறேன். என்ன காரியம்? உங்களது வீட்டிற்கு அரண்மனையிலிருந்து ஒரு ஆடு அனுப்பப்படும். ஒரு மாதத்திற்கு அந்த ஆடு உங்களது வீட்டில் இருக்க வேண்டும். அந்த ஆட்டிற்கு தேவையான எல்லா தீவனங்களும் அரண்மனையிலிருந்தே அனுப்பப்படும். ஒரு மாதத்திற்கு இந்த தீவனத்தை நீங்கள் ஆட்டிற்கு கொடுக்க வேண்டும். ஒரு மாதம் கழித்து ஆட்டினுடைய எடை இப்பொழுது இருப்பது போல இருக்க வேண்டும், கொஞ்சம் கூட கூடக்கூடாது. இவ்வாறு நீங்கள் ஆட்டை வளர்க்க முடிந்தால் உங்களது மகன் ஒரு மாதம் முடிவில் விடுவிக்கப்படுவான் என்று சொன்ன பொழுது பெற்றோர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. இது ஒரு கடினமான காரியம். இருந்தாலும் மகனை விடுதலை பெறச் செய்வதற்கு வேறு வழி இல்லையே என்று உணர்ந்தவர்களாக ஏற்றுக்கொண்டார்கள். ஆடு அந்த பெற்றோருடைய வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. ஒரு மாதத்திற்கு தேவையான உணவும் ஒவ்வொரு நாளுமே அரண்மனையிலிருந்து அந்த இல்லத்திற்கு சென்றது. பெற்றோர்களும் அந்த தீவனத்தை ஆட்டிற்கு கொடுத்தார்கள். இருந்தாலும் ஒரு மாதம் கழித்து அந்த ஆடு எடை போடப்பட்ட பொழுது ஒரு மாதத்திற்கு முன்பு என்ன இருந்ததோ அதுதான் அப்படியே இருந்ததாம். கொஞ்சம் கூட ஆட்டினுடைய எடை கூடவில்லையாம். ஆச்சரியப்பட்டு போன அரசன் கேட்டான், எப்படி இது சாத்தியம்? நான் கொடுத்திருந்த எல்லா உணவுகளையும் ஆட்டிற்கு கொடுத்தீர்களா என்று சொன்ன பொழுது நிச்சயமாக கொடுத்தோம், ஆனால் ஆட்டினுடைய எடை கூடவில்லையே. அப்பொழுது அந்த பெற்றோர்கள் சொன்னார்களாம், அரசே, நீங்கள் கொடுத்த ஆட்டை ஒரு கம்புல கட்டிட்டு கொஞ்ச தூரத்துல எதிர்த்தாப்புலயே ஒரு ஓநாயையும் கட்டி போட்டிருந்தோம். இந்த ஓநாயை பார்த்த உடனே ஆடு பதறி போய் சாப்பாட்டை ஒழுங்கா சாப்பிடவே இல்லை. ரொம்ப பசி எடுத்த பொழுது தேவையான அளவு பசியை தீர்க்கிற அளவுக்கு மட்டும் சாப்பிட்டு விட்டு ஒரு பயத்திலேயே இருந்தது. பயத்திலே இருந்ததன் காரணமாக ஒழுங்காக உண்ணவில்லை, அதனுடைய எடையும் கூடவில்லை என்று சொன்னார்களாம். இந்த கதை நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன அன்பிற்குரியவர்களே? பல நேரங்களில் இந்த பயத்தின் காரணமாக நமது முழு திறமைகளை நாம் வெளிக்கொணர்வது கிடையாது, முழு ஆற்றலை வெளிக்கொணர்வது கிடையாது. பயந்து பயந்து வாழ்வதன் காரணமாக நமது திறமைகளை நாமே குறுக்கிக் கொள்கிறோம். ஆக பயமானது ஒரு வகையில் நமது உறவுகளை பாதிக்கிறது, நமது வளர்ச்சியை பாதிக்கிறது. ஏன்? ஒரு ஆய்வு என்ன சொல்கிறது என்றால், பயம் நமது உடல் நலனை கூட பாதிக்கிறது. இது ஒரு ஆய்வு. ஒரு ஆய்வாளர் என்ன செய்தார்? ஒரு பூனையை எடுத்து அந்த பூனைக்கு உணவு கொடுத்தார். அந்த பூனையினுடைய உடலில் பல்வேறு விதமான கருவிகளை பொருத்தி அந்த உடலில் என்ன நடக்கிறது என்பதை ஒரு கணினியில், கம்ப்யூட்டர் என்று சொல்கிறோமே, அந்த கணினியில் கண்காணித்தாராம். இப்ப இந்த உணவை உண்டவுடன் பூனையினுடைய உடம்பில் அந்த உணவை செரிமானம் செய்வதற்கு தேவையான சுரப்புகள், ஹார்மோன்ஸ் அப்படிங்கிற, என்சைம்ஸ் அப்படிங்கிற இதெல்லாம் சுரந்ததாம். இப்ப இந்த சுரப்புகள் சுரந்த நேரத்துல கொஞ்ச நேரத்துல என்ன நடந்ததுன்னா, ஒரு நாயை முன்னாடி கொண்டு வந்தாரு. இந்த நாய் வந்து பூனையை பார்த்து குரைக்கிறது மாதிரி அவர் ஏற்பாடு செய்தார். அவ்வளவுதான். இந்த நாயை குரைச்சதை பார்த்த உடனே பூனை பயந்து போய் அதுல இருந்து உடம்பில் இருந்து சுரந்த சுரப்புகள் அப்படியே நின்று போய்விட்டது. இந்த உணவை செரிமானம் செய்வதற்கு தேவையான செரிமான பொருட்களை அந்த உடலானது உற்பத்தி செய்யவில்லை. பயம் உடனடியாக அனைத்தையும் நிறுத்திவிட்டதாம். மீண்டும் ஒரு 6 மணி நேரத்திற்கு நாயை அங்கிருந்து அழைத்து சென்ற பிறகு கூட ஒரு 6 மணி நேரம் கழித்து தான் மீண்டும் சுரப்புகள் சுரக்க ஆரம்பித்ததாம். ஆக பயத்தின் காரணமாக நமது உடலின் சுரப்புகள் கூட ஒழுங்காக வேலை செய்வதில்லை என்பதை பார்க்கிறோம். அது போக பயம் இருக்கிற இடத்தில் தனித்தன்மையை வளர்த்துக் கொள்ள முடியாது. இந்த பியர் குரூப் பிரஷர் அப்படிங்கிறத பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் அல்லது 11ஆவது வகுப்பு படிக்கிறவர், கல்லூரியில் படிக்கிறவர்கள் ஒரு குழுவாகவே இருப்பார்கள். குழுவாக இருக்கிற பொழுது அந்த குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்கிற எண்ணத்தின் காரணமாக அந்த குழு என்ன விரும்புகிறதோ அதான் செய்வாங்க. தங்களது தனித்தன்மையை நிலைநாட்டும் விதமாக தங்களுக்கென்று இருக்கின்ற சிறப்பான காரியங்களை, சிறப்பான திறமைகளை வெளிக்காட்ட மாட்டாங்க. ஒருவேளை திறமைகளை வெளிக்கொணர்ந்து அந்த குழு ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன செய்வது? எனவே குழுவால் நிராகரிக்கப்பட்டு விடுவோமோ என்கிற பயமானது ஒரு மனிதர் முகமூடி போடுவதற்கான காரணமாக இருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் சமூகத்துல முகமூடி போட்டுக்கிட்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு அப்பட்டமான கசப்பான உண்மை. எங்க நமது தனித்தன்மையோடு இருந்தோம் என்றால் இந்த சமூகம் நம்மை உதறிவிடுமோ, இந்த சமூகம் நம்மை நிராகரித்து விடுமோ, இந்த சமூகம் நம்மை ஒன்றுமில்லாதவர்களாக கருதி விடுவோமோ என்று எண்ணி இந்த சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக அவசியமற்ற தேவையற்ற முகமூடிகளை போட்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிச்சயமாக இறைவனுக்கும் ஏற்காத வாழ்க்கை, நமக்கும் ஏற்காத வாழ்க்கை. அங்கு நம்மோடும் உறவு கிடையாது, பிறரோடும் உறவு கிடையாது, கடவுளோடும் உறவு கிடையாது. எனவே அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், நல்ல உறவோடு வாழ வேண்டும் என்றால் பயத்தை வெற்றி கொள்ளுகிற அந்த வழியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, பயத்தை வெற்றி கொள்வதற்கான வழியை நாம் கொஞ்சம் பார்க்கலாம். முதலாவதாக தன்னம்பிக்கை என்பது பயத்தை வெற்றி கொள்வதற்கான வழி. பல விஷயங்களில் மனிதர்களாகிய நமக்குள் திறமைகள் உண்டு, ஆற்றல்கள் உண்டு என்பதை நாம் உணர்வது கிடையாது. பயத்திற்கான ஒரு மிக முக்கியமான காரணம், ஒவ்வொரு மனிதருமே தங்களுக்குள் கடவுள் எப்படிப்பட்ட ஆற்றல்களை வைத்து படைத்திருக்கிறார் என்பதன் மட்டில் விழிப்புணர்வு அற்றவர்களாக இருப்பதன் காரணம்தான். பவுலோ கோயிலோ என்பவர் உலக புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளர். அவருடைய தி ஆல்கெமிஸ்ட் அப்படிங்கிற புத்தகம் ரொம்ப புகழ்பெற்ற புத்தகம். ஏறத்தாழ 65 லட்சத்துக்கு மேல் பிரதிகள் விற்கப்பட்ட ஒரு புத்தகம். ஏறத்தாழ 70 மொழிகளில் அந்த புத்தகம் மொழிபெயர்க்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த புத்தகத்தில் அவர் சொல்லக்கூடிய செய்தி வேற ஒன்றும் கிடையாது. நாம நமது வாழ்க்கையில் தேடி ஓடக்கூடிய பல்வேறு விஷயங்கள் ஏற்கனவே நமக்குள்ளதான் இருக்கு. அது மகிழ்ச்சியா இருக்கலாம், திறமைகளாக இருக்கலாம், ஆற்றலாக இருக்கலாம், நிறைவாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம். இவற்றையெல்லாம் நமக்கு வெளியில நாம் தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இருந்தாலும் இவை அனைத்தும் நமக்குள்ளே தான் இருக்கின்றன. எனவே நமக்குள் ஆற்றல் உண்டு, திறமை உண்டு என்கிற ஒரு தெளிவு வந்துவிட்டது என்றால் தன்னம்பிக்கை தானாக வந்துவிடும். இந்த தன்னம்பிக்கையோடு முயற்சி சேருகின்ற பொழுது வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கின்ற ஒரு சில பயங்களை வெற்றி கொள்ள முடியும். எல்லா பயங்களையும் அல்ல, ஒரு சில பயங்களை வெற்றி கொள்ள முடியும். அப்படி என்றால் பயத்தை இன்னும் சரியான முறையில் வெற்றி கொள்வதற்கான வழி என்ன என்பதை ஆன்மீகத்தினுடைய பின்னணியில் அன்பிற்குரியவர்களை கொஞ்சம் பார்க்கலாம். தமிழ் மொழியில பாத்தீங்கன்னா ஒரு சில வார்த்தைகளோடு ஆனா அப்படிங்கிற எழுத்தை சேர்த்தீர்கள் என்றால் அதற்கு எதிர்ப்பதம் நமக்கு கிடைக்கும். நீதி என்பது ஒரு வார்த்தை, அதோடு ஆனா அப்படிங்கிற வார்த்தையை சேருங்க, அநீதி அப்படிங்கிற வார்த்தை நமக்கு கிடைக்கும். நீதியும் அநீதியும் ஒன்றுக்கொன்று எதிரானவை. சாத்தியம் என்பது ஒரு தமிழ் வார்த்தை. அந்த தமிழ் வார்த்தையோடு நீங்க ஆனாவை சேருங்க, அசாத்தியம். அசாத்தியமானதுன்னா அந்த சாத்தியமானதுக்கு எதிரானது. தர்மம் அதர்மம் நமக்கு தெரியும், தர்மம் அதர்மம். ரோகம் என்றால் நோயின் அர்த்தம். ஆரோகம் அது கொஞ்சம் ஆரோக்கியம் என்று சொல்லுகிறோம், நோயற்ற வாழ்வு என்று சொல்லுகிறோம். அதே மாதிரி பயம் என்பது ஒரு வார்த்தை, இதோடு ஆனா அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்தா அபயம் என்கிற வார்த்தை நமக்கு கிடைக்கிறது. அபயம்னா நமக்கு தெரியும், ஆங்கிலத்துல சரண்டர் என்று சொல்வார்கள். அப்படியே கடவுளுடைய பாதத்தில் நம்மையே சரணடைய செய்வது.
இந்த கடவுள் தான் எல்லாம், எனக்குன்னு வேற எதுவுமே கிடையாது என்கிற ஒரு மனநிலை, கடவுளுடைய பாதத்துல முழுமையா சரணடைந்து விட்டோம் என்றால் அதுதான் பயத்துக்கான எதிர்ப்பதம். பயத்திலிருந்து வெளியில் வருவதற்கான மிக முக்கியமான வழி. இதை குறித்து கொஞ்சம் பார்க்கலாம். கடவுளுடைய பாதத்தில் சரணடைதல் என்றால் என்ன? சரணடைகிறது ஒரு போர்லை நடக்கக்கூடிய ஒன்று. சரணடைதல் என்ன அர்த்தம்? எங்களுக்குன்னு எதுவும் கிடையாது, எல்லாம் நீங்க தான். ஆக கடவுளிடம் சென்று ஆண்டவரே நீங்க தான் எல்லாம் என்று சொல்லுகிற பொழுது நாம் கடவுளுக்கு சொந்தமானவர்கள், கடவுள் நமக்கு சொந்தமானவர் என்கிற எண்ணம் வந்து விடுகிறது. இப்ப பாருங்க, கடவுள் நமக்கு சொந்தமானவர், நாம் கடவுளுக்கு சொந்தமானவர் என்கிற எண்ணம் வருகிற பொழுது அந்த மனிதரது மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கும்? என்னோடு கடவுள் இருக்கிறாரு, ஆண்டவரே என்னோடு இருக்கிறாரு, இந்த உலகத்தை படைத்த கடவுள் என்னோடு இருக்கிறார் என்று எண்ணுகிற பொழுது அங்கு பயத்திற்கு ஏது இடம்? ஏன் எதிர்காலத்தை பத்தி பயப்படுறோம்? எதிர்காலம் நம்ம கையில இல்ல. நீங்க எவ்வளவு பணமும் வச்சிருக்கலாம், எவ்வளவு பொருளும் வச்சிருக்கலாம், எவ்வளவு வசதிகள் வச்சிருக்கலாம், ஆனா எதிர்காலத்துல ஒரு வினாடி கூட நம்ம கையில கிடையாது. நம்ம வெளியில போகிற பொழுது விபத்து நடக்குமா நடக்காதாங்கிறது நம்ம கையில இல்லை. நம்ம இருக்கிற செல்வம்லாம் அடுத்த வாரம் நம்ம கையில இருக்குமா இல்லை இருக்காதாங்கிறது நம்ம யாருமே உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் எதிர்காலம் நம் கையில் இல்லை என்றாலும் கடவுளது கையில் உண்டு. இப்ப இந்த கடவுள் என்னோடு இருக்கிறார் அப்படிங்கிற உணர்வு வந்து விட்டது என்றால் எதிர்காலத்தை நினைச்சு ஏன் பயப்படுவோம்? யாரும் பயப்பட மாட்டோம். கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்றால் சமூக கருத்தை பற்றி பயப்படுவோமா? இவங்க என்னை பத்தி தப்பா பேசிடுவாங்களோ, அவங்க என்னை பத்தி தப்பா பேசிடுவாங்களோ அப்படின்னு பயப்படுவோமா? பயப்பட மாட்டோம். ஏன் பயப்பட மாட்டோம்? இவங்க என்னை தப்பா நினைக்கிறதுனால என்ன நடக்க போகுது? கடவுள் என் மட்டில் நல்ல எண்ணம் கொண்டிருக்கிறார், கடவுள் என்னோடு இருக்கிறார் அப்படிங்கிற உணர்வு வந்துவிட்டது என்றால் சக மனிதர்களது பார்வை நம்மை பாதிக்கப் போவதில்லை என்பதை புரிந்து கொள்வோம். எனவே இதுதான் அபயம் என்று சொல்லப்படுவது. கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்கிற உணர்வை வளர்த்துக் கொள்வது. அதனாலதான் விவிலியம் முழுவதுமே நீங்க பாத்தீங்கன்னா அஞ்சாதே அப்படிங்கிற வார்த்தைக்கு அடுத்து இன்னொரு வார்த்தை கூடவே வரும், நான் உன்னோடு அல்லது கடவுள் உன்னோடு என்கிற வார்த்தைகள் வந்து கொண்டிருக்கும். எனவே பயத்தை போக்குவதற்கான மிக முக்கியமான வழி இந்த பயம்தான் பல்வேறுபட்ட உறவு சிக்கல்களுக்கு காரணம் என்று சொன்னோம். எனவே இந்த உறவு சிக்கல்களுக்கு காரணமான பயத்தை வெற்றி கொள்ள வேண்டும் என்றால் ஒரே வழி அபயம், கடவுளிடம் சரணடைவது. கடவுளிடம் சரணடைவது என்று சொல்லுகிற பொழுது அதற்கு எதிராக இருப்பது நான், எனது ஆணவம், என்னால் முடியும், நான் தான் எல்லாம் போன்ற எல்லாவற்றையுமே வெறுமையாக்குவது. இந்த நான் தான் எல்லாம் என்று எண்ணுகின்ற மனிதர்கள் இப்பொழுதோ எப்பொழுதோ தங்களது இயலாமையை உணர்ந்துதான் ஆக வேண்டும். மனிதர்கள் யாருமே எல்லாம் வல்லவர்கள் அல்ல, எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தக்கூடியவர்கள் அல்ல. ஆனா அப்படி நினைச்சுக்கிறோம், எல்லாம் நம்ம கையில கட்டுப்படுத்த முடியும்னு நினைக்கிறோம். நம்மை மீறிய காரியங்கள் இந்த பிரபஞ்சத்தில் எவ்வளவோ உண்டு. நமது கட்டுப்பாட்டை மீறிய காரியங்கள் இந்த பிரபஞ்சத்தில் எவ்வளவோ உண்டு. இவற்றை புரிந்து கொண்டோம் என்றால் நம்மை அறியாமலேயே கடவுளிடம் சரணடைந்து விடுவோம். அவரிடம் அபயம் காண முயற்சி எடுப்போம். அவர்தான் எல்லாம் என்பதை புரிந்து கொண்டு அவர் கையில் நமது வாழ்வை ஒப்படைத்து நமது வாழ்வை நிறைவாக வாழ முயற்சி எடுப்போம். பயம் என்பது நம்மை விட்டு போய்விடும். அதனாலதான் இது இன்னொரு வார்த்தை, அபயம் என்பதற்கான இன்னொரு வார்த்தை நம்பிக்கை என்கிற வார்த்தை. கடவுளை நம்புவது, கடவுள் என்னோடு இருக்கிறார் என்பதை நம்புவது. இந்த கடவுள் நம்பிக்கை யாருக்கு அதிகமா இருக்கும்? எந்த மனிதர் கடவுளிடம் முழுமையாக சரணடைகின்றாரோ, அவர்தான் எல்லாம் என்கிற உணர்வோடு இருக்கின்றாரோ, அந்த மனிதரிடம்தான் கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். விவிலியத்திலிருந்து ஒரு உதாரணம் பார்க்கலாம். மார்க்கு நற்செய்தி 4வது பிரிவுல இயேசுவும் அவருடைய சீடர்களும் கலிலேய கடல்ல ஒரு படகுல போய்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, படகில் போய்கொண்டிருந்த பொழுது திடீரென்று புயல் காற்று வீசுகின்றது. புயல் காற்று வீசிய பொழுது படகு அலைகளால் தள்ளாடி கொண்டிருக்கிறது. இந்த அலைகள் படகின் மீது மோத சீடர்களுக்கு உயிர் பயம் வந்து விடுகிறது. உயிர் பயம் வந்துவிட்டு பயத்துல கத்துறாங்க, கவலையினால கண்ணீர் விடுறாங்க, போதகரே நாங்கள் மடிகிறோமே. ஆனா அதே படகுல அதே சூழல்ல இருந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நல்லா உறங்கிக் கொண்டிருந்ததாக மார்க்கு நற்செய்தியாளர் எழுதுகிறார். இங்கு நமக்கு சுட்டிக்காட்டப்படுகிற செய்தி என்ன? வாழ்க்கையில பிரச்சனை வருகிற பொழுது, கலக்கம் வருகிற பொழுது, நம்மை சுற்றி நமக்கு எதிரான காரியங்கள் செய்யப்படுகிற பொழுது சீடர்கள் போல கதறலாம் அல்லது இயேசுவை போல நிம்மதியாக உறங்கிக் கொண்டும் இருக்கலாம். இப்ப இயேசு உறங்கியதற்கான காரணம் என்ன என்பதையும் அங்கு பார்க்கிறோம். அவர் எழுந்து காற்றை கடிந்து கொண்ட பின்பு எல்லாம் அமைதியான பிறகு தன்னுடைய சீடர்களை பார்த்து ஒரு கேள்வி எழுப்புகிறார். என்ன கேள்வி எழுப்புகிறார்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறார். நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிற கேள்வியை ரெண்டு விதத்துல புரிந்து கொள்ளலாம். முதல் விதம் என்னது? நான் எழுந்து உங்களெல்லாம் காப்பாத்தி விடுவேன் என்கிற நம்பிக்கை இல்லையா? இது சரியான புரிதல் அல்ல. இயேசுநாதர் தன்னை என்றைக்குமே ஒரு சூப்பர் மேனா, மனிதர்களை உடனே வந்து காப்பாற்றுறவராக தன்னை காட்டிக்கொள்ளவில்லை. அப்ப அந்த கேள்விக்கு என்ன அர்த்தம்? நான் தந்தையின் மீது, கடவுளாகிய தந்தையின் மீது நம்பிக்கை கொண்டு அவர் என்னை பாதுகாக்கிறார் என்கிற உணர்வோடு வாழ்க்கையில வரக்கூடிய எந்த பிரச்சனையை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். நீங்க ஏன் இந்த நம்பிக்கை இல்லாம கவலைப்படுறீங்க? நீங்க ஏன் இந்த நம்பிக்கை இல்லாம இவ்வளவு பயத்துல கதறுகிறீர்கள் என்கிற அர்த்தத்தில் தான் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் மீது நாம் ஆழமா நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்கிற ஒரு கருத்தை தான் முன்வைக்கின்றார். அப்ப இயேசுநாதர் அந்த அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழல்ல கூட உறங்கியதற்கு காரணம் என்ன?
தன் வாழ்க்கை தன் கையில் இல்லை, ஆனால் கடவுளது கையில் இருக்கிறது. கடவுளது கையில் இருக்கின்றது என்றால் கடவுள் எனக்கு சரியானதை மட்டும்தான் செய்வார், எனக்கு தேவையில்லாத அவர் செய்ய மாட்டார் என்கின்ற ஒரு ஆழமான உணர்வு இருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு பேர் தான் அபயம். இந்த அபயம்தான் பயத்திற்கு எதிரி. நமது சொந்த திறமைகளை ஓரளவிற்கு நம்புவது நல்லது. ஆனால் இது முழுக்க முழுக்க வாழ்க்கையினுடைய இறுதி வரைக்கும் எல்லா விதமான பயங்களையும் வெற்றி கொள்ளாது. எந்த ஒரு மனிதர் கடவுளிடம் முழுமையாக சரணடைகின்றாரோ, இந்த கடவுள் தன்னை வழி நடத்துகிறார் என்கிற உணர்வு இருக்கிறதோ, அந்த மனிதரது வாழ்க்கை நிறைவான ஒன்றாக இருக்கும். பயம் குறைந்து விட்டது என்றால் வாழ்க்கையில் கோபத்திற்கு என்ன இடம்? இவங்க என்னுடைய வாழ்வை அழித்து விடுவார்களோ, அவர்கள் என்னை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவார்களோ, அவர்களுக்கு ஒரு கை, அவர்களை ஒரு கை பார்க்க வேண்டும், அவர்களுக்கு எதிராக நான் யார் என்று காண்பிக்க வேண்டும் என்று நம்மை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. காரணம், இந்த மனிதர்களால் கடவுளை மீறி செயல்பட முடியாது. எனவே கோபத்திற்கு இடமில்லை. யாரையும் அழிக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டோம். யாரும் நமக்கு எதிரியாக வர இயலாது. காரணம், கடவுள் நம்மோடு. எனவே அன்பிற்குரியவர்களே, விவிலியத்தில் பார்க்கிறோம் ரெண்டு விதமான நம்பிக்கைகள். ஒன்று இயேசுவின் நம்பிக்கை, இன்னும் ஒன்று இயேசுவில் நம்பிக்கை. நம்ம எல்லாரும் இயேசுவை நம்புறோம். ஆனா பல நேரங்கள்ல இந்த இயேசுவே கடவுளை எந்த அளவுக்கு பற்றி பிடித்திருந்தாரு, எந்த அளவிற்கு அவரில் அபயம் கொண்டிருந்தார் என்பதை புரிந்து கொள்வதில்லை. இயேசுநாதர் ஒன்றுமில்லாதவராக வாழ்ந்தவர், தலை சாய்க்க கூட இடமில்லாதவராக இருந்தார். இருந்தாலும் அன்று யூத சமூகத்தில் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் என்று சொல்லப்படுகின்ற தலைமை குருக்கள், பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர் இவரெல்லாம் எதிர்த்து நின்றார். ஆனா கொஞ்சம் கூட பயந்தாரா? அவங்கெல்லாம் இவரை குற்றம் கண்டுபிடிக்க முயற்சி எடுத்தார்கள். பயம் இல்லை. காரணம், இறைவனில் அபயம் கொண்டிருந்தார். இந்த அபயம் நமது வாழ்வை உயர்த்தும். வாழ்க்கையினுடைய பயத்தை குறைத்து நிறைவாக வாழ்வதற்கு உதவியாக இருக்கும். இதன் வழியாக இந்த பயத்தை குறைத்து விட்டு இறைவன் நம்மோடு இருக்கிறார் என்கிற உணர்வு இருந்தது என்றால் யாரை எதிரியாலாம் பார்க்க மாட்டோம். சக மனிதர்கள் நம்மை வீழ்த்தி விடுவார்களோ என்று பயந்து பிறரை ஒதுக்க மாட்டோம். எல்லோரோடும் நல்ல உறவு கொண்டு வாழ்வோம். எனவே நம் கடவுள் நம்பிக்கை நமது பயத்தை குறைக்கட்டும். பயம் குறைகின்ற பொழுது உறவு கூடும். கடவுளோடு உறவு, பிறரோடு உறவு, இயற்கையோடு உறவு, நம்மோடு உறவு கூடும். அப்படிப்பட்ட உறவின் மக்களாக வாழ்வதற்கு இறைவன் நம் அனைவருக்கும் ஆசி பொழிவாராக. உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வெளி உலகிற்கு நாம் வெற்றி பெற்ற மனிதர்களாக இருந்தாலும் வாழ்க்கையில் தோற்ற மனிதர்களாகத்தான் இருப்போம். சக மனிதர்களையும் இந்த உலகையும் மனமானது ஒவ்வொரு வினாடியும் பகுத்து கொண்டே இருக்கிறது. அப்ப உறவை நல்லா வச்சிருக்கணும்னா எதை மாத்தணும்? பார்வையை மாத்தணும்.